இன்றைக்கி விஜயகாந்துங்கிற ஒரு உன்னத மனிதனை வந்து நம்ம மண்ணோட மண்ணாக புதைச்சிட்டு வந்திருக்கோம். அவர் மேலே மக்கள் எவ்வளோ அன்பு வச்சுருந்தாங்க இப்பொழுதைக்கு, அதை வந்து இன்றைக்கி நம்ம பார்க்க முடிஞ்சுது. அந்த பூந்தமல்லி ஹை ரோட்டில் வந்து பார்த்திங்கன்னா 2 கிலோமீட்டருக்கு க்யூவில் நின்னாங்க. அந்த கட்சி ஆஃபீஸுக்கு வெளியே வந்து அவ்வளோ கோஷம் விட்டுட்டு அவ்வளோ பேர் கண்ணீரோடு அழுதுகிட்டு இருந்தாங்க. ஆனால் ஒரு விஷயத்தை யோசிச்சிங்களா, எல்லோரும் சொன்னது ஒரே ஒரு விஷயந்தான், விஜயகாந்த் மட்டும் நல்லா இருந்திருந்தாருன்னா இப்போ அவர் தமிழ்நாட்டை ஆண்டுட்டு இருப்பார் அப்படின்னு. இதே இது ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னால் அந்த மனுஷன் எல்லா மீட்டிங்லேயும் பேச போதும் சரி, ஊர் ஊராக போய் ஓட்டு கேட்க போதும் சரி, அவர் போகாத வில்லேஜே கிடையாது. தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா மூலை முடுக்கில் போய் ஓட்டு கேட்டார். அப்போல்லாம் நீங்கள் என்ன பண்ணீங்க? ஆக்சுவலாக அந்த மனிதனை சுற்றி ஒரு பெரிய ஒரு பாலிடிக்ஸ் நடந்துட்டு இருந்துச்சு. அந்த மனுஷன் ஃபஸ்ட்டு வந்து அரசியலுக்குள்ளே வரக்கூடாதுங்கிறதுக்கு வந்து வரதுக்கு முன்னாலேயே வந்து அவரை பழி வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதையும் தாண்டி அந்த மனுஷன் அரசியலுக்கு வந்தார். வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 3வது எலெக்ஷன்லேயே வந்து அந்த மனுஷன் எதிர்கட்சி தலைவர் ஆகிறாரு. எப்படி ஆகிறாருன்னா, ஃபஸ்ட்டு ஏடிஎம்கே, ரெண்டாவது வந்து தேமுதிக விஜயகாந்த் கட்சி, மூணாவது டிஎம்கே. 75 வருஷம் ஓல்டு கட்சியை வந்து இவர் ஆரம்பித்து 6 வருஷத்தில் வந்து பின்னால் தள்ளிட்டு இவர் முன்னால் வராரு. அப்போவுமே வந்து எல்லோரும் ஒரு முடிவு பண்ணிட்டாங்க, இவரை வந்து இதுக்கு மேலே வளர விடக்கூடாது அப்படின்னு. இதுக்கு மேலே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, மீடியா வந்து அவரை வந்து கோவப்படுத்துகிற மாதிரி கொஸ்டின் கேட்குறாங்க. இவரும் வந்து சத்தியமாக வந்து மனுஷன் வந்து திரையில தான் நடிக்கிறாரே தவிர நிஜ வாழ்க்கையில் நடிக்கிறது இல்லை. அப்போ அவர் என்ன சொல்கிறாரு, மீடியாவை பற்றி திட்டுறாரு, பல்லு கடிக்கிறாரு, கண்ணாமண்ணான்னு இவரும் திருப்பி திட்டுறாரு. இது எல்லாத்தையுமே வந்து மறுபடியும் மறுபடியும் மறுபடி அந்த அப்போ சோசியல் மீடியாவை விட நியூஸாக மக்கள் அதிகமாக பார்த்தாங்க. எல்லா நியூஸ்லையும் ரிப்பீட்டடாக அதே தான் ஓடிட்டுருக்கும். இவர் வந்து அவரோட கட்சிக்காரங்களை அடிக்கிறது, அப்புறம் வந்து மீடியாவை வந்து பேசுகிறது, குடிச்சிக்கிட்டு வந்துட்டுருக்காரு, குடிச்சிக்கிட்டு அடிக்கிறாரு, குடிச்சிக்கிட்டு திட்டுறாரு, அந்த மாதிரி மீடியாவில் மறுபடியும் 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 அதையே ரிப்பீட் பண்ணி மக்கள் மனசில் வந்து விஜயகாந்த்னா மோசமானவர் அப்படிங்கிற ஒரு தாட்டை க்ரியேட் பண்ண ட்ரை பண்ணாங்க. அந்த டைமில் அவரோட பெஸ்ட்டு ஃப்ரெண்டு வந்து இப்ராஹிம் ராவுத்தர், அவர் இறந்துட்டார். அடுத்து வந்து கட்சி மீட்டிங்கில் உட்காந்துருக்கிறாரு. அவரால் வந்து அந்த அழுகையை கண்ட்ரோல் பண்ண முடியாமல் வந்து மேலே பார்க்குறாரு, கீழே பார்க்குறாரு, கண்ணீராக வடியுது ஒரு மாதிரி. அந்த யூடியூப்பில் இப்போ நீங்கள் பார்த்தாலும் தெரியும் அந்த வீடியோவை. அவரோட செய்கை வந்து கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்குது. ஏன் அப்படின்னா வந்து அவர் ஃப்ரெண்டு இப்ராஹிம் ராவுத்தரை வந்து நினச்சி இவர் அழுதார்.
இதை மீடியாக்கள் எல்லாமே ஃபோட்டோ எடுத்தோம், வீடியோ எடுத்தோம், சோஷியல் மீடியாலையும் சரி, இல்லைன்னா எல்லா நியூஸ் சேனலும் சரி, விஜயகாந்த் குடிச்சிட்டு கட்சி மீட்டிங்கில் இருக்கிறாரு, அவரை பாருங்கள், குடிச்சிட்டு வந்து இருக்கிறனால தான் கண் அப்படி போகுது இப்படி போகுது அப்படிங்கிற மாதிரி வந்து மறுபடியும் மறுபடியும் ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. அப்போது நான் இதெல்லாம் வந்து பேசுகிறது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் கண் கூட பார்த்தது அந்த டைமில், அதுதான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஒரு காலத்தில் காமராஜர்னு ஒருத்தர் வாழ்ந்தார். விருதுநகரில் அவரை தோக்கடித்தோம், அவர் போனார். காமராஜர் மாதிரி ஒருத்தர் நம்ம கிடைக்கவே மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் வரை நம்ம வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கோம். விஜயகாந்தன் ஒருத்தர் வந்தார். மக்களுக்கு அரசியலில் எவ்வளோ தூரம் பண்ண முடியுதோ முடியலையோ அது நமக்கு தெரிஞ்சதான். பட் அவர் மனுஷனாக மக்களுக்கு எவ்வளோ நல்லா செய்ய முடியுமோ அவ்வளோத்தையும் செஞ்சார். அவரும் பொய்யாச்சு. விஜயகாந்த் வந்து தோக்கடிச்சது வந்து பிரதான எதிர்கட்சின்னு நினைக்கிறீங்களா? நான் அப்படின்னு நினைக்கல. நம்ம தான் கட்சிக்கு இருந்து காசு வாங்கிட்டு ஓட்டு போட்டோம். அவரை வந்து குடிகாரனாவோ இல்லைன்னா வந்து கோவக்காரனாவோ மீடியாவில் காட்டாத நம்பியும் நம்ம தான் அவரை தோக்கடித்தோம். உண்மையாக சொல்லப்போனால் வந்து அவருக்கு லாஸ் கிடையாது. நம்ம தோக்கடிச்சதுனால அவருக்கு எந்த லாஸுமே கிடையாது. ஏன்னா அந்த மனுஷன் ரொம்ப தைரியமான மனுஷன். நீங்கள் அவர் தோக்கடிச்சதுன்னா அவர் பொருட்டாகவே நினைக்க மாட்டார். ஆக்சுவலி உண்மை என்னென்னா நம்ம தான் தோற்றுட்டோம். அவரை தோக்கடித்து நம்ம தான் தோற்றுட்டோம். ஒரு நல்ல அரசியல் தலைவரை நம்ம தான் இழந்துட்டோம். இன்றைக்கி போய் பாருங்கள், அந்த இன்றைக்கி அன்னைக்கு என்னென்ன கட்சிக்காரன் எந்தெந்த மீடியா எல்லாம் அவரை வந்து கெட்டவனை சித்தரிக்க நினைச்சாங்களோ செஞ்சாங்களோ, இன்றைக்கி அதே மீடியா அதே கட்சிக்காரங்க அவரோட காலை தொட்டு கும்பிட்றதுக்கும் சரி, இன்றைக்கி வந்து அவரை ஃபோட்டோ எடுத்தோ வீடியோ எடுத்து மீடியாவில் டெலிகாஸ்ட் பண்ணி அவங்க டிஆர்பி ரேட்டிங் ஏற்றுறதுலையும் சரி, அவங்களுக்கு வெக்கமே கிடையாது. அன்றைக்கி அந்த மனுஷன் நம்ம அவ்வளோ கேவலப்படுத்தணுமே காசு வாங்கிட்டு, இன்றைக்கி வந்து அவர் இறந்த வீடியோவை போட்டு நேற்றுலேருந்து போடுறாங்க. டெலிகாஸ்ட் பண்ணி டெலிகாஸ்ட் பண்ணி அவங்களோட டிஆர்பி சூப்பராக ஏற்றுறாங்க. கட்சிக்காரங்க அவர் என்னென்ன மேடையில் கேவலமாக பேசுனாங்க. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஒரு கட்சி மீட்டிங், வடிவேலு மைக்கை பிடிச்சி பேசுகிறார். மேடையில் எல்லோரும் இருக்காங்க. கருணாநிதி இருக்கிறாரு, அப்புறம் வந்து திருமாவளவன் இருக்கிறாரு, அப்புறம் இன்னும் நிறைய கட்சிக்காரங்க இருக்காங்க. வடிவேலு சொல்கிறாரு, இவருக்கு எதுக்கு கேப்டனுங்கிற பேர்? கேப்டனா யார்? தண்ணியில் கப்பலை ஓட்டிகிட்டு போகிறவருக்கு பேர் தான் கேப்டன். தண்ணியிலே இருக்கிற ஒரு பேர் வந்து கேப்டன் கிடையாது அப்படின்னு பெருசாக நக்கலாக பேசுகிறார் வடிவேலு. இதை பார்த்துட்டு அந்த மேடையில் இருக்க எல்லா கட்சிக்காரங்களையும் வந்து சிரிக்கிறாங்க. கீழே இருக்கவங்க தொண்டர்களும் சிரிக்கிறாங்க. ஒருத்தன் கூட அந்த மனுஷனை பற்றி அப்படி பேசாத அப்படின்னு சொல்லலை. ஒரு அநாகரிகமான பேச்சு வடிவேல்கிட்ட அது யாருமே அப்போஸ் பண்ணல, எல்லாருமே கேட்டு ரசித்து சிரிக்கிறாங்க.
இன்றைக்கி அதே கட்சிக்காரங்க அவர் காலை தொட்டு கும்பிட்டுட்டு போகிறாங்க, வணங்கிட்டு போகிறாங்க. அந்த கட்சிக்காரங்களுக்கும் சரி, அவங்க தொண்டர்களுக்கும் சரி, அவங்களுக்கும் நம்மளுக்கு எந்த வித்தியாசமே கிடையாது. நம்ம அன்னைக்கு அவரை தோக்கடித்தோம், இன்றைக்கி இன்னும் ஒரு நல்ல மனுஷனை இழந்துட்டோமே அப்படின்னு நினச்சி நம்ம இன்றைக்கி அழுதுகிட்டு இருக்கோம். ஏழை ஜாதின்னு ஒரு படம் உண்டு. அதில் வந்து ஹீரோ வந்து விஜயகாந்த் தான். ஏழை மக்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு போவார். அப்போ வந்து விஜயகுமார் வந்து சொல்லுவார், காமராஜர்னு ஒருத்தர் இருந்தார், அவரை விருதுநகரில் தோக்கடிச்சாங்க. அண்ணான்னு ஒருத்தர் இருந்தார், அவரை வந்து காஞ்சிபுரத்தில் தோக்கடிச்சாங்க. எம்ஜிஆரோட மனைவி ஆண்டிப்பட்டியில் தோக்கடிச்சாங்க. கக்கன் ஒருத்தர் கடைசி காலம் வரை பஸ்ஸில் போயிட்டு இருந்தால் அவரையும் நம்ம வேடிக்கையாக தான் மக்கள் பார்த்தாங்க. அதே நிலமை தான்டா உனக்கும் வரும், நீ மக்களுக்கு நல்லா செய்ய போகிற, உனக்கும் அதே நிலமை தான் வரும் அப்படின்றாரு. அவர் திரையில் சொன்னது நிஜமாகவே இன்றைக்கி விஜயகாந்த் வாழ்க்கையில் நடந்துடுச்சுங்க. இந்த கட்சிக்காரங்களும் இந்த மீடியாக்காரங்களும் சேர்ந்து ஒரு நல்ல மனுஷனை அழிச்சிட்டாங்க. அவங்க கூட நம்மளும் கை கோந்துட்டோம். இதுக்கு அப்புறமா அது ஒரு நல்லவன் வந்தான்னா அவனை வந்து கொஞ்சமாக நம்ம ரியலைஸ் பண்ண ட்ரை பண்ணணும். ஏன்னா 100 பேர் இருக்கிற இடத்துல வந்து ஒரு நல்லவன் தான் வாரான். அந்த ஒரு நல்லவனையும் நம்ம வந்து இழந்துருந்தோம் தப்பாக. அவனை நம்ம மற்றவங்க போர்ட்ரேட் பண்ணுறதை நம்ம நம்பி, மற்றவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை நம்ம நம்பி நம்ம வந்து அந்த ஒரு நல்லவனையும் இழந்துருந்தோம். அப்படி தான் இன்றைக்கி விஜயகாந்த் இழந்துட்டு நம்ம நிற்கிறோம். அந்த விஜயகாந்தை வந்து கெட்டவங்கன்னா போர்ட்ரேட் பண்ண போது வந்து இந்தளவுக்கு சோஷியல் மீடியா இல்லை. அப்போ நம்ம நம்பினது வந்து ஒன்லி நியூஸ் சேனல் மட்டும் நம்ம நம்பிட்டு இருந்தோம். இன்றைக்கி நிறைய மீடியா வந்துடுச்சு, சோஷியல் மீடியா வந்துடுச்சு. மேபி இன்றைக்கி அவர் கொஞ்சம் ஆக்டிவாக இருந்திருந்தாருன்னா அந்த பொய்யெல்லாம் நம்ம நம்பியிருக்க மாட்டோமோ என்னமோ தெரியலை. 90ஸ்க்கு மேலே பிறந்தவங்க எல்லாருமே வந்து அவரை பற்றி தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. அதுக்கு முன்னால் இருந்தவங்களுக்கு எல்லாருக்குமே விஜயகாந்தை பற்றி தெரியும். அந்த லாஸ்ட் ஒரு 10 இயர்ஸாக பார்த்தீங்க அப்படின்னா அவரை வந்து மெம்மியில் தான் அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. அப்படி ஒரு தலைவனை வச்சு மெம்மி க்ரியேட் பண்ணிக்கிறாங்க, காமெடி ட்ரோல் பண்ணிக்கிறாங்க. இன்றைக்கி அதே மூஞ்சிங்க உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க, நல்ல மனுஷன் இழந்துட்டோமே இழந்துட்டோமேன்னு. உண்மையிலே சொல்கிறேன், அந்த மனுஷன் மட்டும் இன்றைக்கி ஆக்டிவாக இருந்திருந்தான் அப்படின்னா, ஆட்சி செஞ்சிட்டு இருந்திருந்தான்னா தமிழ்நாடு எங்கேயோ போயிருக்கும். ஆனால் அந்த மனுஷனுக்கு வந்து காசு சம்பாதிக்கிற ஆசையே கிடையாது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். ஏன்னா அவர் கொடை வள்ளல் அவர். எனக்கு தெரிஞ்சு அந்த மனுஷன் காவிரி போராட்டத்துக்கும் சரி, புயலுக்கும் சரி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஈழத்தமிழர்களும் சரி, எங்கெங்கே வந்து பூகம்பமோ அழிவோ வந்தாலும் சரி, அந்த மனுஷன் தான் முன்னால் நின்று ஹெல்ப் பண்ணுவான்.
அந்த மனுஷன் தான் ஃபஸ்ட்டு அவரோட காசை கொடுப்பார், கொடையா நன்கொடையா. அதை பார்த்தா மற்றவங்கெல்லாம் கொடுப்பாங்க. மற்றவன் 50,000 1 லட்சம் கொடுத்தா அவர் கோடிக்கணக்கில் கொடுத்துருந்தார். அப்போவுமே விஜயகாந்த் நடிகருக்குன்னு ஒரு சங்கம் க்ரியேட் பண்ணி, அதுக்கு ஒரு பில்டிங் வேணும்னு க்ரியேட் பண்ணி, நடிகருக்குன்னு ஒரு பென்ஷன் ஃபார்மை க்ரியேட் பண்ணி, அந்த மனுஷன் வீட்டுக்கு வந்தால் சாப்பிடாம அனுப்பவே மாட்டாராங்க. இதை நான் சொல்லலை, நீங்கள் யூடியூப்பில் போயிட்டு சும்மா டைப் பண்ணுங்கள், உங்களுக்கு விஜயகாந்தை பற்றி நிறைய தெரிய வரும். ஒரு சின்ன துணை நடிகை சொல்கிறாங்க, எனக்கு விஜயகாந்தை பிடிக்கவே பிடிக்காது, விஜயகாந்த் படத்தை நான் பார்க்கவே மாட்டேன். ஆனால் சென்னைக்கு ஒரு படத்தில் சினிமாவில் நடிக்கணும்னு சொல்லி வந்துட்டேன், 3 நாளாக சாப்பிடல. அப்போ கூட இருந்த கோ ஆர்டிஸ்ட் சொன்னாங்க, இந்த மாதிரி விஜயகாந்த் ஒரு கட்சி ஆஃபீஸுக்கு போங்க, அங்கே சாப்பாடு போடுவாங்க, சாப்பிட்டுங்க அப்படின்னு. 3 நாள் கழித்து போயிருக்காங்க சாப்பிட்றதுக்கு. கட்சி ஆஃபீஸ் போயிருக்காங்க, அங்கெல்லாம் உட்கார வச்சு சாப்பாடு கொடுத்துருக்காங்க. அந்த அம்மா சாப்பிட்டது, அந்த வயிறு பசி அவ்வளோ சாப்பிட்டுட்டு அந்த அம்மா வந்து விஜயகாந்த் கடவுளாக சொல்கிறாங்க, எனக்கு அந்த சோத்தில் கை வைக்கிறதுக்கு முன்னால் வர விஜயகாந்த் பிடிக்கவே பிடிக்காது, அவர் நடித்த படங்களை நான் விரும்பி பார்க்கவே மாட்டேன். ஆனால் என்றைக்கு வந்து அந்த வயிறு பசியில் ஒரு சாப்பாடு எடுத்து வாயில் சாப்பிட்டனோ அன்னையிலேருந்து நான் விஜயகாந்த் கடவுளாக பார்க்குறேன் அப்படின்னு அந்த துணை நடிகை சொல்கிறாங்க. இதெல்லாம் நான் சொல்லலை, எல்லாமே நீங்கள் யூடியூப்பில் சர்ச் பண்ணி பார்த்தாலே உங்களுக்கு நிறைய வீடியோஸ் வரும். இதுக்கு மேலேயாவது ஏதாவது ஒரு நல்லவன் வந்தான் அப்படின்னா மற்றவங்ககிட்ட காசு வாங்காமலேயும் சரி, அவனை கொஞ்சம் ரியலைஸ் பண்ணி அவனை கொஞ்சம் நம்ம கொஞ்சம் முன்னேற்றி விடணும். அவங்க முன்னேறுவாங்க ஆட்டோமேட்டிக்காக. என்னென்ன விஜயகாந்த்லாம் வந்து நம்மளாக முன்னேற்றி விட்டோம், அவரோட ஹார்ட் ஒர்க்கில் அவரே முன்னேறி அவரே எங்கேயோ போயிட்டார். மக்கள் திருப்பி நல்லா செய்யணும்னு நினச்சாரு, நம்ம அதை ஏற்றுக்கலை, அதுதான் நடந்தது. இனி வர காலங்கள்லையாவது கொஞ்சமாவது மற்றவங்க ஏதாவது ஒரு நல்ல வந்தால் அவனை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அவனை கொஞ்சம் வளர்த்து விட்டோம் அப்படின்னா அவன் கண்டிப்பாக நம்மளை வளர்த்து விடுவான். இதை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன், அதுக்கு தான் இந்த வீடியோ மேக் பண்ணேன். பாய்.